தலையங்கம் தினத்தந்தி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. அவசர சிகிச்சைக்கு பைக் ஆம்புலன்ஸ். மருத்துவ சேவையில் தமிழக அரசு பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. இதனால் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் வகையில் முன்னோடியாக திகழ்கிறது. தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை மருத்துவ சேவையில் பல புதிய திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. அதில் ஒன்றுதான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம். சாலை விபத்துகளில் காயம் அடைபவர்களின் எண்ணிக்கையில் நாட்டிலேயே தமிழ்நாடு தான் முதல் இடத்தில் இருக்கிறது. விபத்து ஏற்பட்டு காயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களுக்கு முதல் ஒரு மணி நேரம் உயிரை காப்பாற்ற தங்க நேரமாக கருதப்படுகிறது. அந்த நேரத்துக்குள் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சையை தொடங்கிவிட்டால் உயிரை காப்பாற்ற வாய்ப்பு இருக்கும். ஆனால் பல நேரங்களில் விபத்து நடக்கும் இடங்களின் அருகாமையில் அரசு மருத்துவமனைகள் இல்லாத நிலை இருக்கும். தனியார் மருத்துவமனைகள் அருகில் இருக்கும். ஆனால் விபத்தில் சிக்குபவர்கள் ஏழை எளியவர்களாக இருந்தால் தனியார் மருத்துவமனைகளில் பணம் கட்டி சிகிச்சை பெற முடிவது இல்லை. இதனை கருத்தில் கொண்டுதான் விபத்து நடந்தவுடன் காயம் பட்டவர்கள் அருகில் உள்ள எந்த மருத்துவமனையிலையும் சிகிச்சை பெற்றுக்கொள்வதற்காக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்ற திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த உயிர் காக்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மேல் மருவத்தூரில் தொடங்கி வைத்தார். இதன்படி தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியில் சாலை விபத்துகள் நடந்தாலும் காயம் பட்டவர்களுக்கு உடனடியாக அருகில் உள்ள எந்த மருத்துவமனையிலும் முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் சிகிச்சை அளிக்க ரூபாய் ஒரு லட்சத்தை அரசே உதவியாக வழங்கி வந்தது. இதனால் விபத்தில் சிக்கியவர்களுக்கு தனியார் மருத்துவமனைகளும் சிகிச்சை அளித்து வந்தன. சமீபத்தில் இந்த தொகை ரூபாய் இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டு விட்டது. இந்த திட்டத்தின் கீழ் மூணு லட்சமாவது பயனாளியாக அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த தேன்மொழி என்ற பெண் இருசக்கர வாகன விபத்தில் பாதிக்கப்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்.
அரசின் இந்த கருணை திட்டத்துக்கு ஐநா சபையும் விருது வழங்கி கௌரவித்து இருக்கிறது. இந்த திட்டத்துக்கு மேலும் துணையாக இருக்கும் வகையில் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் செல்ல முடியாத கடினமான, குறுகலான மற்றும் போக்குவரத்து வசதியற்ற மலை கிராமங்களில் வசிக்கும் மக்களுடைய அவசரகால மருத்துவ சேவைக்காக பைக் ஆம்புலன்ஸ்களை பயன்படுத்தும் திட்டத்தையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை தொடங்கி உள்ளது. முதற்கட்டமாக சென்னை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தேனி, வேலூர், திருப்பத்தூர், நீலகிரி, திருவண்ணாமலை, ஈரோடு, தருமபுரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் அறுபத்தி ஆறு பைக் ஆம்புலன்ஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதில் நாற்பத்தி ஒன்று வாகனங்கள் சென்னை உள்பட போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகர்ப்புறங்களிலும், இருபத்தி ஐந்து வாகனங்கள் மலை வாழ் மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் இயக்கப்படுகின்றன. இதன்படி ஒரு மருத்துவ உதவியாளர் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்று நோயாளிக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்து அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முடியும். இந்த ஆம்புலன்ஸ் பைக்கோடு ஒரு கேபினும் இணைக்கப்பட்டு உள்ளது. அதில் உயிர் காக்கும் ஆக்சிஜன் வசதி, மருந்துகள் இருக்கிறது. சமீபத்தில் ஜவ்வாது மலையில் இந்த பைக் ஆம்புலன்ஸ் சேவையை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். தினமும் ஏராளமான உயிர்கள் பைக் ஆம்புலன்ஸால் காப்பாற்றப்படுகின்றன. இதுவரை ரெண்டு லட்சத்து முப்பத்தி அஞ்சு ஆயிரத்து முந்நூற்றி நாற்பது பேர் பைக் ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்று சிகிச்சைக்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். இதனால் உயிர்காக்கும் வாகனமாகவே பைக் ஆம்புலன்ஸ் திகழ்கிறது. மருத்துவத்துறையில் புதுமையான திட்டங்களை புகுத்தி வரும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் பைக் ஆம்புலன்ஸ் திட்டம் வரவேற்புக்கு உரியது. உடனே இவரை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள். இந்த திட்டம் ஆபத்து பாந்தவனாக உதவுகிறது. தலையங்கம் தினத்தந்தி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. அவசர சிகிச்சைக்கு பைக் ஆம்புலன்ஸ்.